பிளேடு அடிக்கிறதா?
பிளைவுடு தாமால் தட்டு இதெல்லாமே இதெல்லாமே எடுத்து போவ.
என்ன நினைச்சுக்கிற? என்ன நினைச்சுக்கிற?
ஃப்ரெண்ட்ஸ், நாடகம் முடிஞ்சிச்சு. எல்லாரும் சிறப்பாக போயிட்டு வாங்க. ஓகே, பாய்.
என்ன வைக்கிற?
நானும் பவுடர் டோஸ்ட் வந்துட்டேன்.
வைடா.
பாரு, தெரியுதா? இப்ப தெரியுதா யாருன்னு? ஐயோ.
அசிங்கமா கேட்பேன். பெரிய மனுஷன் கூட பார்க்க மாட்டேன். எவன் அப்புறம் நல்லா வாயில அசிங்கமா வந்துருக்கணும்.
யார் அடிச்சு சொல்லு.
பூதி நாக்கு சொல்லுவேன். கோவிந்த் சாமி
எடுத்து எடுத்து கொடுத்துக்கணும்.
அடிக்கிறவங்கள நானு சொல்லுவாங்க.
ஆ
பக்கத்துல உட்காந்து ரொம்ப புள்ளதான் பண்றது எல்லாம்.
டேய், எட்ட போடா.
நான் ரத்தம் கத்தம் வந்திருந்தேன்.
இல்ல, அவன் சோமத்துல கையா காமிச்சாதான் அவன் கம்முன்னு இருப்பான்.
அதோ புது புது சோமான் இருக்குது என்ன?
அட, எந்த மொத்தம் கூட பெரட்டுறா.
தோ தோ இருக்குது.
பெரட்டு.
பிரிக்காத ஒண்ணு இல்ல.
பெரட்டுறா.
அதை எது கட்டிக்கிறா?
அதான் 200 ரூபாய் கொடுத்துட்டு போய் எடுத்துக்கோ.
ஏன்?
அதானே அங்கே ஏலத்துல பிடிக்க போறது நீ குழந்தை.
நீ 250 ரூபா கொடுத்துட்டு இதுல கறியாக்கிக்கோ.
அந்த அந்த சோமம் தானே அப்படியே வச்சுங்க அத்தை.
என்ன சொல்ல வர நீ?
ஏய், போடா.
பேக் பிடிக்கணும்.
அமைதி அமைதி போதும் விடு.
குமார், குமாரு.
சரி சரி, கம்முண்ணா வைங்கண்ணா.
வேணாம் வேணாம் குமாரு.
நோ, உண்ணா வேணாம் உண்ணா. அது யாரு?
ஏய், தகுதி பாரு என்ன
சண்டை வேணாம் துணிமா.
இப்படி என்னன்னு சொல்லியா? இப்படி என்னன்னு சொல்லியா? பேக் பண்ணி
சரி சித்தப்பா, சித்தப்பா,
போடு போடு.
ஏன் தான் போயாம்பா நீ?
அதான் போடா. வெயில் தான் அடிச்சு எடுத்து கொடுக்குறது எல்லாத்துக்கும்.
மஞ்சா, சித்தப்பா விபூதி கொடு.
வைக்காத இரு.
அதை எடுத்துக்கோ. தாமல் தட்டு கொடு. எங்களை தாமல் தட்டு கொடு, விபூதி கொடு.
நான் சத்தியமா நைட்ல உங்களோட விளையாடினா இது பாரு, என்ன அது?